போல கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்துகிறாரு. உயர்த்தி கடைசியில யாராலும் எட்டி பிடிக்க முடியாத உயரம். சங்கீதக்காரர் தாவீது அதனால ஒரு இடத்துல சொல்லும்போது சொல்லுகிறாரு, கர்த்தாவே என்னை எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும் அப்படிங்கிறாரு. என்னது? எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடுங்கப்பா. எனக்கு எட்டாத உயரம், நான் நினைச்சு பார்க்காத உயரம். உங்களுக்கு தே-, உங்களுக்கு எனக்கும் தேவன் அப்படிப்பட்ட உயரத்தை வச்சிருக்கிறாருங்க. உங்க குடும்பத்துக்கு என் குடும்பத்துக்கும் கர்த்தர் அப்படிப்பட்ட உயரத்தை வச்சிருக்கிறாரு. விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. இந்த தேவனை மாத்திரம் கெட்டியா பிடித்துக் கொள்ளுங்க. இன்னும் ஒரு வசனத்தை கூட வாசிப்போம். சங்கீதம் முப்பது. அதாவது இது இது எப்படி எழுதியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல துன்மார்க்கன் எப்படி இருக்கான் அப்படி சொல்லிட்டு அடுத்து நீதிமான் எப்படி இருக்காங்கிற சொல்றாரு. நீங்க முதல்ல பாத்தீங்க, முதல் ரெண்டு வசனம் வாச்சோம். பொல்லாதவர்கள் பொல்லாதவர்கள் பொல்லாதவனை குறித்து அப்படி சொல்லிட்டு அடுத்து நீதிமானுக்கு வருகிற ஆசீர்வாதம் சொல்றாரு. அடுத்து வர்ற பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு? கர்த்தர் காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார். அடுத்து நீங்க பன்னெண்டாம் வசனத்தை வாசிச்சு பாத்தீங்கன்னா, துன்மார்க்கன் நீதிமானுக்கு விரோதமாய் ஆ, பற்கடிக்க. ஆனால் ஆண்டவர் யாரை பார்த்து நகைக்கிறார்? அவன் இவனை பார்த்து நகைக்கிறான். அவன் இவனை பார்த்து எப்படியா சோழி முடிக்க நினைக்கிறான். ஆனா கர்த்தர் அவனை பார்த்து நகைக்கிறாரா? ஏ நீ தொட்டுருவியா? ஹல்லேலூயா. ஆண்டவர் நகைக்கிறான்னு ஒரு சில இடத்துல தான் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க சங்கீத புஸ்தகத்துல ரெண்டாம் சங்கீதத்துல பாத்தீங்கன்னா அதுலயும் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க மூணாம் வசனம் வாசிங்க. சங்கீதம் ரெண்டுல, சங்கீதம் ரெண்டுல ஆ ஆ ஆ ஆலோசனை பண்ணி என்கிறார்கள். ஆ அவர் நகைப்பாராம். கர்த்தர் சிரிச்சிருக்கிற பார்த்திருக்கீங்களா? இங்க பாத்துங்க. ஆண்டவர் சில வேளைகள்ல தான் அவர் நகைப்பார், அவர் சிரிக்கிறார்னு சொல்லி ஒரு சில இடங்கள்ல தான் இருக்குது. அதுல இது ஒரு இடம். ஆண்டவர் அவனை பார்த்து நகைக்கிறார். எப்போ எதுக்காக நகைக்கிறார் தெரியுமா? கிண்டலா நகைக்கிறார். ஏன் தெரியுமா? இவன் நீதிமானுக்கு இந்த தீங்கு அவனை நிச்சயதான் செய்யும் நினைக்கிறியா? நகைக்கிறார் அவர். நீ செய்யற தீங்கு அவனுக்கு அழிவுக்கு ஏதோ உண்டாகும்னு நினைக்கிறியா? முடியவே முடியாது. நகைக்கிறார் அவர் கர்த்தர். உனக்கு எனக்கு விரோதமா தீங்கு நினைக்கிறவன் அவனை பார்த்து கர்த்தர் நகைப்பார். அவர் நகைச்சிட்டாருன்னா அவருக்கு தான் பரிதாபம். நீதிமானுக்கு கொண்டாட்டம். கர்த்தர் சிரித்தால் நீதிமானுக்கு கொண்டாட்டம், சந்தோஷம். ஆனால் துன்மார்க்கனுக்கு திண்டாட்டம். கையை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. அப்போ ஒருத்தர் தீங்கு நினைச்சிட்டான். ஒரு ஊழியக்காரர் சொன்னார், உண்மையா எனக்கு ரொம்ப அப்படிப்பட்ட வெளிப்பாடுல ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஐயா, உன்னை வந்து ஒருத்தர் தொடாம போனான்னா அவனும் தப்பிச்சான், நீயும் அப்படி இருப்ப. உன்னை தொட்டுட்டான் அப்படின்னா உன்ன யாரு? தேவனுடைய பிள்ளை, நீதிமான். உன்னை தொட்டுட்டான் அப்படின்னா அவனும் கெட்டுட்டான், உனக்கும் ஒரு பெரிய லிஃப்ட் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. அவன் அப்படியே போயிட்டான்னா பிரச்சனை இல்லை, அவனுக்கும் பிரச்சனை இல்லை, நீ அப்படி இருப்ப. அதனால எவனா ஒருத்தர் தீங்கு உனக்கு நினைக்கணும், தீங்கு செய்யணும்னு நினைச்சானா நீ சந்தோஷப்பட்டுக்கோ. தேவன் அவனை பார்த்து சிரிக்கிறார். தேவன் அவனை பார்த்து சிரிச்சார்னா உன்னை ஆண்டவர் உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா. ஆபத்து காலத்தில் வெட்கம் அடைவது.